ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. அன்பும் பண்பும் ஆன்மீகமும் உள்ள பெரியோர்களுக்கு, இது கேட்பவர்களுக்கு பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷியின் ஆசீர்வாதங்களும் எங்களுடைய சமர்ப்பணமும் உரித்தாகுக. இந்த 22வது செய்யுள் உள்ளது 40 என்ற நூலிலிருந்து பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி செல்ஃப் ரியலைசேஷன், தன்னைத்தானே அறிவது எப்படி என்பதற்கான வழிமுறையை உறுதியிட்டு அறுதியிட்டு கூறுகிறார். மதிக்கு ஒளி தந்து அம்மதிக்கு ஒளிரும் மதியினை உள்ளே மடக்கி. மதிக்கு ஒளி தந்து, இந்த மதி என்பது அறிவு. அப்போ அந்த அறிவுக்கு ஒளி கொடுத்து, அறிவுக்கு ஒரு ஒளி கொடுத்து அம்மதிக்குள் ஒளிரும் மதியினை, அப்போ அந்த அறிவுக்குள்ளே ஒளிரக்கூடிய மதியினை, மதியினா என்ன? அறிவு, ஞானம், உள்ளே மடக்கி உள்ளுக்குள்ளேயே வைத்து உள்நோக்கி பார்த்து உள்ளுக்குள்ளேயே சாட்சி பாவனையாக இருக்க வேண்டும் என்பதை மற்ற செயலிருந்து தெரிந்து கொள்ளலாம். உள்ளே மடக்கி என்பதற்கு பதியில் பதித்திடுதல் அன்றி. பதினா என்ன? தலைவன். நமக்குள்ளே இருக்கக்கூடிய தலைவன் யார்? ஆத்மா. அந்த ஆத்மாவிலே பதித்திடுதல், அங்கேயே ஸ்டெபிளைஸ் அப்படிம்பாங்க. அப்போது அந்த ஆத்மாவிலே உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த செல்ஃபில் போய் பதித்திடுதல் அன்றி, அன்றினா அதை விட்டுவிட்டு இப்போ மதிக்கு ஒளி கொடுத்து அந்த மதிக்குள்ளே மதியாயிருந்து அதை ஒளிரச் செய்யக்கூடியதை உள்ளே பார்த்து, உள்நோக்கி பார்த்து, உள்ளே இருக்கக்கூடிய பதி தலைவர் யார்? ஆத்மா, செல்ஃப் கான்சியஸ்னஸ், அதில் போய் பதிக்க வேண்டும். இதுதான் முறை, இதுதான் ஒரே வழி, இதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. அதை விட்டுவிட்டு அன்றி இங்கே ஒரு ட்விஸ்ட் இருக்குது. பதியை மதியால் மதித்திடுதல் எங்கன்? ஒரு கேள்வி கேட்கிறார். எங்கன்னா எப்படி அந்த ஆத்மாவை போய் மதியால் மதித்திடுதல், உங்களுடைய அறிவால் மதிப்புன்னு சொல்கிறோம், பண மதிப்பு அளவிடுதல், மதியால் அனலைஸ் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி கொண்டே இருந்தால் எப்படி?
மதியால் எண்ணிக்கொண்டே இருந்தால் எப்படி, மதியாலே அளந்து கொண்டிருந்தால் எப்படி என்று கேட்கிறார். அப்போ என்ன செய்யணுமா? உள்ளே மடக்கி, அதான் ஒரு முக்கியமான ப்ராசஸ். உள்ளுக்குள்ளே பாருங்கள். ஒரு மெடிடேஷனுக்கு உட்கார்ந்தால் நம்ம உள்ளுக்குள்ளே பார்க்குறோம். எங்கே போய் அந்த மெடிடேஷன் பதிய வேண்டும் என்றால் உங்களுடைய செல்ஃப், ஆத்மா அல்லது உள் உணர்வு அதில் கூடவே இருக்கணும். அது எங்கேயோ ஒரு இடத்துல இல்லை, அங்கே போய் ஒட்டிக்கிருக்கு. அது எங்கும் பரவி உங்களுக்குள்ளே இருக்குது. அதை நோக்கி உங்களுடைய உணர்வுகள் இருந்தாலே போதும், சாட்சி பாவனை இருந்தாலே போதும். இதுதான் அதனுடைய உண்மையான ஹூயமை, நான் யார் என்ற அந்த தத்துவத்தின் தியான முறை. இது பல இடங்களில் சொல்லியிருக்கார், அதை நம்ம இங்கே திருப்பி சொல்கிறோம். ஆகவே என்ன வழி? ஒரே ஒரு வழி, உள்ளுக்குள்ளே சாட்சி பாவனையாக நமது பறந்து விரிந்த அகண்ட அந்த ஆத்ம பிரகாசத்தை பார்த்து அதனோடு ஒன்றாக இருப்பதில், பார்ப்பது வேறு பார்க்கக்கூடிய பொருள் வேறு என்று இல்லாமல் பார்ப்பவரும் பார்க்கக்கூடிய பொருளும் ஒன்றாகி ஒரு பிரகாசமாக ஒரு உணர்வோடு அமர்ந்திருப்பது தான் ஒரே வழி. அதை விட்டுவிட்டு புத்தியால் அறிவால் என்ன உள்ள ஆத்மான என்ன, ஆத்மாக்குள்ளே என்ன இருக்குது என்று ஆராய்ந்து கொண்டே இருந்தால் இதை செய்யாமல் என்ன நடக்கும்? மதி என்று முடிக்கிறார். என்று இதை நீ அறிவாயாக. மதினா இங்கே அறிவாயாக. இதுதான் இந்த செயலினுடைய அருமையான ஒரு விளக்கம். மதி கோழி தந்து அம்மதிக்குள் ஒளிரும் மதியினை உள்ளே மடக்கி பதியில் பதித்திடுதல் அன்றி பதியை மதியால் மதித்திடுதல் எங்கன் மதி. இது அந்த செய்யுளுடைய பாட்டு. இங்கே மதி மதின்னு சொல்கிறோம். இதில் ஒரு சின்ன விளக்கம் என்னென்னா, சமஸ்கிருதத்தில் மதி என்றால் சந்திரன் என்றும் மதி என்றால் அறிவு என்றும் இரண்டு விதமாக நம்ம சொல்ல வேண்டியது இருக்கிறது. தமிழில் என்னென்னா அந்த தீ வந்து தீயாக தான் வரும். மா கார் அடுத்து வரக்கூடிய வல்லினம் அதே இனமாக மாறிவிடும். இப்போ மா தி மதி, தீனா வல்லினம், மா வர்றதுனால அதையை தொடர்ந்து இது அதே போல் இடையினமாக மாறி தீயாக மாறுகிறது. அது கரெக்டு தான். தமிழ் ப்ரொனவுன்சியேஷன் தப்புன்னு சொல்ல, அது கரெக்டு நம்மளுடைய முறை. ஆனால் இன்னொரு லாங்குவேஜிலிருந்து இதை எடுத்து நம்ம பயன்படுத்தும் போது அதை அப்படியே தானே நம்ம சொல்லணும்.
இப்போ ஸ்டேஷன் அப்படின்னு சொல்கிறோம், இன்னொரு லாங்குவேஜிலேருந்து சொல்கிறோம். அப்போ அது நமக்கு அது பிடிக்கலைங்கிறதுக்காக ஸ்டேஷன் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ அதே போல் ஆப்ஷன் அப்படிங்கிறத ஒப்பிடிஎன்னு சொல்ல முடியாது, நம்ம இஷ்டத்துக்கு சொல்ல முடியாது. அந்த மொழியில் என்ன சப்தம் வருதோ, என்ன ஒளி வருகிறதோ அதை சொன்னால் தான் அதனுடைய அர்த்தம் நமக்கு கிடைக்கும் என்பது எல்லாருக்கும் தெரியும். அதனால் இந்த தமிழுக்கும் சமஸ்கிருதத்துக்கும் உள்ள ஒரு சின்ன சின்ன இடிபாடுகள் இருக்குது. அது பழக்கத்தால் தான் வந்திருக்கே தவிர முந்தைய காலத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அது எல்லாருக்கும் தெரியும். மதி என்றால் அறிவு, மதி என்றால் நிலவு என்பது ஒரு காலத்தில் எல்லாருக்கும் தெரியும். இப்போ நமக்கு அந்த கேப்பு விழுந்து விட்டது. இந்த இன்டலெக்சுவல் நாலேஜை இல்லாமல் நமதுடைய அடிமையாக இருந்த காலங்களில் அழிக்கப்பட்டு விட்டது. அதுதான் பிரச்சனை. நம்மளுடைய அறிவுக்கு குறைவே இல்லை. அதனால் இந்த இடத்துல மதி அப்படின்னு தான் சொல்லணும். மதிக்கொலின்னு சொன்னால் சந்திரனிருந்து கொலி தரும், அம்மதிக்கு உள் ஒளிரும் மதியினை உள்ளே மடக்கி. அப்போ அந்த மதிக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும். இப்போ மதி என்றால் ஞானம், அறிவு என்று பொருள். அதை பற்றி பேசும்போது மதி என்று சொல்ல வேண்டும். நிலவினை பற்றி பேசும்போது மதி என்று சொல்ல வேண்டும். மதி என்று சொல்ல வேண்டும். ஒழுங்காக எனக்கு என்னை மதி, எனக்கு மரியாதை கொடு அப்படிங்கிறது மதினா கூட அது கூட தவறு தான். மதி, என்னை மதி என்று தான் சொல்லணும். எனக்கு சரியான மரியாதை கொடு என்பதற்கு மதி, என்னை மதி அப்படின்னு தான் சொல்கிறோம். என்னை மதின்னு சொல்கிறோம். அது வந்து தமிழ் பழக்கத்தில் வந்திருக்கக்கூடிய சரியான தமிழ் வார்த்தையாக இருந்தால் சரியான ப்ரொனவுன்சியேஷன் என்பதை நம்ம இங்கே தெரிந்து கொள்ளலாம். முன்னோருக்கு மூத்த குடியாகிய தமிழ் மொழியில் எந்தவித குறையும் இல்லை, அதனுடைய பெருமைக்கு எவ்வித குறையும் இல்லை. ஆனால் நாம் அடிமைப்பட்ட காலங்களிலே நம்முடைய கல்வி முறைகள் சிதைக்கப்பட்டதால் நாம் இன்று இதை அறிந்து கொள்ள வேண்டியது ஒரு விஷயமாக இருப்பதாக நினைக்கிறேன். ஆகவே இது தமிழை குறைப்பதல்ல, சமஸ்கிருதத்துக்கும் தமிழுக்கும் உள்ள ஒரு வேறுபாடு நமக்கு இல்லாமல் போய்விட்டதால் அந்த மொழிகள் கலந்து வரும்போது அந்த மொழிகள் தெரியாதனால நமக்கு வித்தியாசம் ஏற்படுகிறது. ஆனால் பழக்கத்தில் யாரும் ஒத்துக்கொள்வார்கள். மதிக்கொலி தத்தம் மதினா நம்ம உடனே புரிஞ்சுக்கிறோம் அறிவு தான் அப்படிங்கிறத. ஆனால் அதில் சரியான ப்ரொனவுன்சியேஷன் என்று வரும்போது அந்த நம்ம அறிவுபூர்வமாக பார்க்கும்போது மட்டும் இப்படி. ஓம் நம சிவாய.